அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் குவார்ட்டர்லி லீவில் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, அப்படி தானே? யார் யார் இதை வந்து பிரயோஜனம் உள்ள வகையில் வந்து பண்ணீங்க? ஏதாவது கைவினைப் பொருட்கள் செய்கிறதா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச கிராஃப்ட்டு, பேப்பர் கிராஃப்ட்டு, அது இதுன்னு நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி யார் யார் பண்ணீங்க? சில பேர் தான் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே? நம்ம நாட்டுப்புறத்தில் வந்து நாட்டுப்புற கலைகளோட கைவினை கலைகள் வந்து ரொம்பவே நிறைய இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடமும் அதுதான், நாட்டுப்புற கைவினை கலைகள். இப்போ வந்து கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி அளித்து நற்பண்புகளை வளர்ப்பது தான் எதோட இயல்பு, கலைகளோட இயல்பு. இப்போ வந்து நம்ம அன்றாட பயன்பாட்டுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம அழகழகாக மரம், இப்போ ஒரு வீடு எடுத்துக்கிட்டோன்னா அதை வந்து கட்டடத்துல இருந்து அதுக்கு நம்ம போடுற ஒரு கதவு முதற்கொண்டு நம்ம வந்து அதை வந்து அழகழகாக நம்ம டிசைன் டிசைனாக பண்ணுவோம். அதெல்லாம் தான் நாட்டுப்புற கைவினை கலைகள். இதில் வந்து உங்களை மாதிரி தான் கொஞ்சம் பேர் வந்து ஒரு கண்காட்சிக்கு போகிறாங்க. கண்காட்சி அரங்கத்துக்கு யாரெல்லாம்னா கல்லூரி மாணவி மலர்விழி, அவளோட தம்பி அமுதன், அவனோ அவர்களோட நண்பர்கள் வந்து சையது, சாலமன். இவங்க எல்லாரும் தான் அந்த கைவினை பொருள் கண்காட்சி அரங்கத்துக்கு போகிறாங்க. அப்போது எல்லாரும் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டே இருக்காங்க. அடேங்கப்பா எவ்வளோ இருக்குது, அங்கே இங்கேயும் போய் எல்லாத்தையும் ஓடி ஓடி பார்க்கணும் போல் தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு சையது சொல்ல, மலர்விழி சொல்கிறா, அவசரமே வேண்டாம், நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த எதை பார்க்கலாம், மண் மண்கல அரங்கை வந்து முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ பொறுப்பாளர் வந்து உள்ளே வந்து வரவேற்கிறாங்க. சாலமோன், இது வந்து உலகில் இருக்க பழமையான கலைகளில் ஒன்றா அப்படின்னு பொறுப்பாளர் அப்படி தான் சொல்லி வரவேற்கிறாரு. உலகின் பழமையான கலைகளில் ஒன்றாகிய மண்பாண்ட கலைக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு. அப்போது சாலமோனும் கேட்குறான், இந்த உலகில் இருக்க பழமையான கலைகளில் ஒன்றா அப்படின்னு. பொறுப்பாளர் சொல்கிறான், ஆமாம், நம்ம வந்து பழமையான கைவினை கலைகளில் ஒன்று தான் என்னது, மண்பாண்ட கலை. இதில் வந்து சிந்து சமவெளி அகழாய்வில் வந்து பனை ஓடுகள் பா சாரி பானை ஓடுகள் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழி கிடச்சிருக்கு. நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கலை மிகுந்த மண்பாண்டங்கள், அந்த காலத்திலே கலை மிகுந்த மண்கலங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மதுரைக்கு அருகில் இருக்க கீழடியில் வந்து நிறைய சுடுமண் பொருட்கள் கிடைத்திருக்கு. இதெல்லாம் இந்த மண்பாண்ட கலை வந்து தொன்மையான கலைங்கிறதுக்கான ஒரு சான்று. அப்போ சையது கேட்குறான், மண்பாண்டம்னா பானை சட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பொறுப்பாளர் சொல்கிறார், அப்படி கிடையாது. குடம், தோண்டி, கலையும் கடையும், மூடி, உலக்கு, உண்டியல், அடுப்பு, தொட்டி என்று எத்தனை பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இது நிறைய பொருட்கள் இருக்குது நம்ம மண்பாண்டத்தில். இதெல்லாம் சுத்தமான களிமண்ணால் வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த களிமண் எங்கே கிடைக்கும்னா குளம், ஆற்றங்கரை, வயல்வெளி இதில் இதிலெல்லாம் இத்தகைய களிமண்கள் வந்து கிடைக்கும்.
அப்போ ஒருத்தன் சொல்கிறான், நாங்கள்லாம் முன்னாடியே மண்பாண்டங்களில் தான் சமையல் செய்வோம் அப்படின்னு. இப்போ வரைக்குமே மண்பாண்டங்களில் தான் சமையல் செய்வாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் மீன் குழம்பு எல்லாமே மண்பாண்டத்தில் வைப்பாங்க. அது வந்து உண்மையாகவே ருசி வந்து அருமையாக இருக்கும். இப்போ பொறுப்பாளர் சொல்கிறாரு, மண்பாண்டங்களில் நம்ம சமைச்சி உணவு சாப்பிட்டா நல்ல சுவையாக இருக்கும். அது வந்து என்னது, உடல் நலத்துக்கு நல்லது கூட. மண்பானையில் வைத்த தண்ணி குடித்தா அது எப்படி இருக்கும், குளுமையாக இருக்கும். ஐஸ் வாட்டரே தேவையில்லை. இந்த மண்பானை தண்ணியிலேயே நம்ம குடித்தாலே நல்லா ஜிவ்வுன்னு அழகாக இருக்கும். இன்னும் திருவிழாக்கள்லையும் சமய சடங்குகள்லையும் இந்த மண்பானை தான் பயன்பட்டு வந்திருக்கு. அது நமக்கு ஒரு ஆறுதலாக தான் இருக்கும். இன்னும் மண்பாண்ட கலை அழியலை, இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மண்பாண்ட கலையோட இன்னொரு வளர்ச்சி நிலை தான் சுடுமண் சிற்பச்சிலை. அதுக்கப்புறம் மலர்விழி சொல்கிறா, இதை தான் டெ டெரகோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போ பொறுப்பாளரும் ஆமாம் அதே தான், சரி நம்ம அடுத்த பகுதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்த பகுதி எங்கே போகிறாங்கன்னா சுடுமண் சிற்பங்களுக்கு தான் போகிறாங்க. பொறுப்பாளர் சொல்கிறாங்க, இந்த மண்பாண்டங் இது எல்லாமே மண்பாண்டத்தை போன்றே இதுதான் களிமண்ணால் செய்யப்பட்டு சுடுமண் சிற்பங்கள்னாலே சுட்டு எடுக்கப்படுவது தான். அது சூளையில் சுட்டு எடுக்கப்படுவது தான் சுடுமண் சிற்பங்கள். தமிழர்கள் வந்து பழங்காலத்திலிருந்தே இந்த சுடுமண் சிற்பக்கலையிலிருந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. பெரிய மாளிகை, கலையரங்கு, இதில் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து சுடுமண் சிற்பங்களை வந்து அழகுக்காக வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் சிற்றூர்களில் இருக்க கோயில்களில் வந்து இதை வந்து பார்க்கலாம். இப்போது வந்து கலைப்பொருளாக அழகுக்காகவும் நிறைய இடத்துல, முன்னாடி கோயில்களில் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்து இப்போ அழகுக்காக நிறைய இடத்துல பயன்படுத்தப்படுறாங்க. இப்போ அமுதன் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் எங்கள் ஊருக்கு கோயிலில் வந்து இது போல நிறைய சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதை அது எதற்காக அத்தனை சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பொறுப்பாளர் சொல்கிறாரு, மக்கள் எல்லாமே கோயிலில் வந்து தங்களோட வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி குதிரை பொம்மை அந்த மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அப்போது அதை வந்து சொல்கிறாரு. மலர்விழி வந்து மிக்க நன்றி ஐயா, நாங்கள் வந்து பிற அரங்குகளை நாங்கள் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அரங்குக்கு போகிறாங்க. அடுத்து எங்கே போகிறாங்கன்னா மூங்கிலால் வந்து செய்யப்பட்ட கைவினை பொருட்கள். மலர்விழி சொல்கிறான், மூங்கிலால் ஏணி மட்டும்தான் செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இங்கே வந்த அப்புறம் தான் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரியுது அப்படின்னு சொல்கிறான். அந்த மேலே தெரிந்து கொள்வோம்ல பாருங்கள், கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில், இந்த மூன்று வகை மூங்கில்கள் இருக்குது. இதில் வந்து கூட்டு மூங்கில்களில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், கைவினை பொருட்கள் வந்து செய்ய முடியும். பொறுப்பாளர் சொல்கிறாரு, உண்மைதான், மூங்கிலை கொண்டு நம்ம நிறைய கைவினை பொருட்களை செய்யலாம். எதெல்லாம் மட்டைக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுரத்தட்டி, கூரை தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பான், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழல், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய்ன்னு எத்தனையோ பொருட்கள் மூங்கில்ல வந்து உருவாகுது. இப்போ மலர்விழி சொல்கிறா, முன்பெல்லாம் திருமணத்துக்கும் போது துணி, பழம், பலகாரம் இதெல்லாம் வைத்து கொடுக்கறதுக்கு சீர்கூடைகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். பொறுப்பாளரும் சொல்கிறா, அது மட்டும் கிடையாம கடவுளோட வழிபாட்டின் போதும் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் முறத்தில் வைத்து பழக்கிற பழக்கமாக நமக்கு அங்கே இருந்திருக்கு. அப்படியே அவங்க வந்து அடுத்த அரங்குக்கு போகிறாங்க. அடுத்த அரங்கு என்னென்னா கோரைப்பாய் அரங்கு. அப்போ அமுதன் சொல்கிறான், பாய்னா படுக்க பயன்படுறது தானே, அதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பொறுப்பாளர் சொல்கிறாரு, பாய்களில் நிறைய வகை இருக்குது. குழந்தைகளை படுக்க வைக்கிறதுக்கு உள்ள தடுக்கு பாய், உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்தி பாய், உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய், திருமணத்திற்கு பயன்படுத்துவது பட்டுப்பாய், இஸ்லாமிய தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகை பாய், இப்படி நிறைய வகையான பாய் உண்டு, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முற்காலத்தில் வந்து பாய்மர கப்பல்களில் பயன்படுத்துறது கூட பாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புறநானூறு அடி நமக்கு உணர்த்துவதாட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. கூம்போடு நீ பாய் களையாது அப்படிங்கிற அடியில் வந்து. அப்புறம் வந்து மலர்விழி சொல்கிறா, திருமணத்துக்கு பயன்படுத்துகிற பட்டுப்பாயில் வந்து மணமக்களோட பேர் வந்து எழுதியிருக்கிறத பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அப்போ பொறுப்பாளர் சொல்கிறாரு, பேர் மட்டும் கிடையாது, குத்து விளக்கு, மயில், பூக்கள், வழிபாட்டு சின்னங்கள் இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க வந்து எங்கே போகிறாங்கன்னா பனை ஓலை அரங்குக்கு போகிறாங்க. அப்போ பனை ஓலைன்னு சொன்னதுமே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஓலைச்சுவடி தான் ஞாபகம் வரும். அப்போ பொறுப்பாளர் சொல்கிறாரு, பழந்தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் பாதுகாப்பு பாதுகாத்து வைத்தது எதுதான்? பனை ஓலை மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் பனை ஓலையில் வந்து நிறைய பொருட்கள் செய்யப்படுது. எதெல்லாம்னா கிளுகிளுப்பை, குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை, பொம்மைகள், பொருட்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கொ கூடை, சொலகு, விசிறி, ஓலைப்பாய் இது எல்லாமே இருக்குது. பனைமட்டையில் நார்லேருந்து கயிறு, கட்டில் போன்றவை எல்லாமே செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மலர்விழி ம மலர்விழி சொல்கிறா, பனைமரம் வந்து தோற்றத்தில் மட்டும் இல்லாமல் பயன் தருவதிலையும் கூட அது வந்து எப்படி உயர்வான மரம் போல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எங்கே போகிறாங்கன்னா பிரம்பு பொருள் அரங்குக்கு. பிரம்புனா என்னது? கம்பு அப்படி தானே. இங்கே வந்து கம்புனாலேயுமே நிறைய பொருட்கள் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. என்னெல்லாம்னா குழந்தைகளுக்கான தொட்டில், பெரியவர்களுக்கான ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, வெற்றிலை பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை வந்து பிரம்பிலேயே செஞ்சுருக்காங்க அப்படின்னு. இப்போ மலர்விழி சொல்கிறான், பிரம்பு ரொம்பவே என்னது குளிர்ச்சியானது. அதில் வந்து அமர்வதும் படுப்பதும் வந்து நமக்கு வந்து உடலுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இந்த பிரம்பு பொருட்கள் வீட்டுக்கு வந்து அழகையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த கண்காட்சிக்கு வந்தது மூலமாட்டு நாங்கள் நிறைய புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டோம், அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே பொறுப்பாளர் சொல்கிறாரு, இது மட்டும் கிடையாது, மண் பொம்மை செய்தல், மரப்பொம்மை செய்தல், காகித பொம்மைகள் செய்தல், தஞ்சாவூர் தட்டு செய்தல், சந்தன மாலை மாலையும் செய்தல், மாட்டுக்கொம்பினால் கலைப்பொருட்கள் செய்தல், சங்கு ஊஞ்சல் போன்றவற்றால் பொருட்களை உருவாக்குதல் என பல வகையான கைவினைப் பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் அறிஞ்சிக்கிட்டால் மட்டும் போதாது, அதனை வாங்கி பயன்படுத்துகிறதும் நம்மளோட கலைஞர்களை வந்து நம்ம வந்து ஆதரிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து விடைபெறுறாங்க.